Hi hello, welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நல்ல ஈவினிங் ஆகிடுச்சு. ஆனாலும் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணிடுச்சு. சூப்பராக இருக்குது. ஒரு பேர்ட்ஸோட லைட்டான ஒரு சவுண்டும் நம்ம பிளான்ட்ஸ் எல்லாமே அப்படியே ரெடியாக தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நம்மளோட தமோ தான். தமோவில் ஃபஸ்ட்டு ஃப்ளவர் இன்றைக்கி வந்திருக்கு. சூப்பராக இருக்குல்ல தமோட ஃப்ளவரு. இதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்கிற ஒரு வெரைட்டி தான் தமோ. இதோட ஃப்ளவர் வந்து இதோட வெயிட் தாங்காமல் சாஞ்சு போச்சு. சூப்பராக இருக்கு. ஆனால் தமோட டியூபர்ஸ் வந்து நம்ம இப்போ கூட சேல் போட்டோம், எல்லாம் சேல் ஆகிடுச்சு. இங்கேயும் பட்டு இருக்குது. தமோ நம்ம வந்து கிங் ஆஃப் லோட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோ அழகாக இருக்குது இதோட ஃப்ளவரு. இங்கேயும் பட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து என்னோடய பிளான்ஸ் எல்லாமே நான் ட்ரிம் பண்ணிட்டேன், ப்ரூனிங் பண்ணிட்டேன் எல்லாம். நம்மளோட அமோர்ஜியா தேவையில்லாத லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஃபர்டிலைசர் கொடுத்துட்டேன். நம்மளோட கருணா பாருங்கள், சூப்பராக அழகாக மலர்ந்து நிற்குது. இன்னும் பட்டி இருக்குது. இது நம்மளோட அமோர்ஜியா தான். நம்மளோட பிங்க் க்ளவுட்லேயும் இன்றைக்கி ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிறைய மலர்ந்து நிற்குது. இன்னும் பட்டெல்லாம் இருக்குது. நம்மளோட அகிலாவிலும் நிறைய பட்டு இருக்குது. அகிலாவோட பட்டு பாருங்கள், இந்த பட்டு எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இங்கே ரெண்டு பட்டு பாருங்கள், அப்படியே கட்டி பிடிச்சி நிற்கிறாங்க, சூப்பராக இருக்குல்ல. நம்மளோட பிங்க் க்ளவுட் தான். ஜஸ்ட்டு நம்ம தொட்டானா மலர்ந்துருவேன் அப்படின்னு நிற்கிறாங்க. சும்மா நான் ஒரு எட்டு தொடுறேன். இங்கேயும் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல. இன்னும் நம்மளோட அதிதி சூப்பராக மலர்ந்து நிற்குது. இன்னும் இதில் வந்து பட்டி இருக்குது. நம்மளோட இன்னொரு கிட்ஸ் பூலும் நான் செட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் பிளான்ஸ் அரேஞ்ச் பண்ணணும். நம்மளோட ஆரோஹெட் ஜாஸ்மின் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஜாப்போனிக்கா மாதிரியே இருக்கும். ஆனால் சென்டரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெட்டான ஒரு ஷேடு வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பேர் வந்து ஆரோஹெட் ஜாஸ்மின். இதோட லீஃப் தான் அந்த பேருக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஸ்பெஷலான ஒரு ஷார்ப்பான ஒரு லீஃப் இது. பார்க்குறதுக்கான ஜாப்போனிக்கா மாதிரி தான் லீஃப் இருக்கும். பட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். சூப்பராக இருக்குது. இதோட ஃப்ளவர் நல்லா அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ரெட் ஷேடு வரும்.
இந்த இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, மழை பெய்யறதுனால இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட பிங்க் மிஸ்டில் ஃபஸ்ட்டு பட்டு காஞ்சு போயிருந்துச்சு. இப்போ ஒரு பட்டு இங்கே வந்திருக்கு. இங்கேயும் இந்த இடத்துலையுமே ஒரு பட்டு இருக்குது, தண்ணிக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நான் வாட்டர் ஃபில் பண்ணி விட்டேன். நம்மளோட எல்லோ பியோனி பாருங்கள். எல்லோ பியோனியில் வந்து கண்டினியூஸாக பட்டு வந்துகிட்டே இருக்குது. இங்கே இங்கெல்லாம் பட்டு இருக்குது. ஓவரால் கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ரூனிங் எல்லாம் பண்ணிட்டேன். இதுக்கு ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நம்ம வந்து கரெக்டாக இந்த டைமில் வந்து ஃபர்டிலைசர் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து பிளான்ட்டில் வந்து பட்டு ஃப்ளவர்ஸ்ன்னு கிடைக்கும். இது வந்து பேப்பிரஸ் அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டு தான். இப்போ தான் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளோட கியூனோ ஃபார்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இதோட கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளவரோட அந்த ஒரு ஷார்ப்பான ஒரு பெட்டல் அரேஞ்ச்மெண்ட்டு சூப்பராக இருக்குது. செம்மையான ஒரு கலரு. இதோட பட்டு கூட பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ரெட்டிஷாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த வெரைட்டி. நம்மளோட சாந்தினியோட ஃபஸ்ட்டு ஃப்ளவர் தான் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லைட் ஷேடு. இன்னும் கொஞ்சம் கலர் இருந்துச்சு நேற்று. இன்னும் நிறைய பட்டு இருக்குது இதில். சூப்பராக பட்டு வந்துகிட்டே இருக்குது. நம்மளோட க்ரீன் ஆப்பிள் நல்லா மலர்ற ஸ்டேஜில் இருக்குது. இன்னொரு டூ டேஸில் நம்ம மலர வைக்கலான்னு நினைக்கிறேன். நம்ம ஐஸ்வர்யாலும் வந்து நிறைய பட்டு வந்திருக்கு. இங்கேயும் ஃபுல்லாக எல்லா பிளான்ட்ஸையுமே நான் வந்து ப்ரோனிங் பண்ணிட்டேன். நம்மளோட ஜாப்போனிக்கால இவ்வளோ அழகாக ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்மளோட அகிலா பட்டு தான் அழகே அகிலாவுக்கு, சூப்பராக இருக்குல்ல. இன்னும் இதில் வந்து பட்டு இருக்குது. அவ்வளோதான், நம்ம செடிங்கெல்லாம் தூங்குறாங்க, எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் கொஞ்சம் லைட் இருக்கிற மாதிரி இருந்தது. அதுதான் வந்து நான் ஒரு வீடியோ எடுத்தேன். எல்லோரும் உங்கள் செடிக்கெல்லாம் தேவையில்லாத லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா கட் பண்ணும்போது நம்ம கவனிக்கணும். அது கூட பட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக கட் பண்ணாதீங்க, ஏன்னா பட்டு காஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்து பொறுமையாக நல்லா பிளான்ட்டை ப்ரூனிங் பண்ணி விடுங்க. நம்மளோட தேவையில்லாத அசோலெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு, அதில் ஏதாவது உள்ள பாசியோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு செடிக்கெல்லாம் கரெக்டாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நம்மளோட என்பிகே இல்லை டிஏபி இல்லைன்னா நம்மளோட ஃபர்டிலைசர் டேப்லெட்டு ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா பிளான்ட் வந்து இந்த டைமில் நம்மளுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ஸோ எல்லோரும் உங்கள் பிளான்ட்ஸை நல்லா டேக் கேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye bye.